கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
புருஷன் நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கீங்களா? ஐயா இது மாதிரி இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன். உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு கேள்வி வந்தம்மா.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இல்லை, வீடு பூட்டிருந்துச்சு.
ஆ, அவருக்கு இருந்து இந்த அப்படி கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு ஆமாம் படுத்து.
என்னாச்சு, எப்படி இறந்தாரு? ம், ரொம்ப முடியாமல் இருந்தார். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேண்ணே.
ஆமாம், போனேன்.
ம்
பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தேன், மூணு நாள் வச்சுருந்தாங்க.
ம்
குளுக்கோஸ் ஏற்றினோன்னே நல்லா இருந்தார்.
ம்
அவருக்கு யாரோ செய்வனை செஞ்சு சாவடிச்சிட்டாங்களாம் சொன்னாங்க.
ஐயோ ம்
செய்வனையில் தான் கை காலெல்லாம் போச்சாம்.
ம்
இல்லைன்னா அவர் செத்துருக்க மாட்டானு இப்போ சொல்கிறாங்க எல்லாரும்.
ம்
அதனால தான் அவங்க பக்கத்தில் தான் செஞ்சுருக்காங்க, வேறு யாரும் இல்லை. என்னை தான் அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு என் புருஷனை. இல்லை, யாரும் வந்து பார்க்கல.
பிள்ளைங்களாம் வந்து பார்த்தாங்களா?
ஒரே ஒரு அந்த பொம்பளை பிள்ளை தான் வந்து என்னம்மா இப்படி இருக்குதுன்ட்டு அதுதான் சாவுக்கு கா என்னதையோ இது பண்ணி கொண்டு வந்து காசு கொடுத்துச்சு.
அப்பா.
குழுவில் காசு வாங்கிட்டு வந்து எல்லாம் சாவெல்லாம் அந்த பிள்ளை தான் எடுத்துச்சு, பொம்பளை பிள்ளை தான் எடுத்துச்சு.
ம் ம்
எடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு போயிருச்சு.
ம்
என்னாலுக்கு கொடுக்குற சோறை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்து
இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, தனிமைங்கிறது இல்லை இல்லை அவர் படுத்த படுக்கையாக எவ்வளோ கஷ்டப்பட்டார்.
அடுத்து நம்ம தூங்கிட்டு இருக்கிற வீட்டில் தான் இருக்கு.
நீங்கள் அவருக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சுட்டீங்க. உங்கள் கடமை எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டீங்க. அவருக்கு அவர் வந்து ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. படுத்த படுக்கையாக கிடந்தார், எப்படி இருந்தார், நீங்கள் எல்லாமே செஞ்சுட்டீங்க. இனிமேல் வருத்தப்படாதீங்க. இப்போ அவர் இப்போயா கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா பாவம் அவரால் முடியாமல் எப்படி இருந்தார், இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார்னு நினச்சிக்கோங்க. சரியா?
இருந்தாலும் ஒரு ஆம்பளை இருக்கிற மாதிரி வருமாப்பா? யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. நொண்டியா நோரையா வீட்டில் இருந்தாலும் கண்ணில் பார்த்துக்கிட்டு இருந்தேனப்பா.
நீங்கள் பாட்டு இனிமேல் வீட்டில் இருங்க. உங்களுக்கு வீடு தேடி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு ஆள் தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு என்னவோ நான் செஞ்சிடறேன்.
வேற யாரும் இல்லையாப்பா. இந்த பொம்பளை பிள்ளை இல்லைன்னா நான் நேரம் நானும் செத்துருப்பேன். பொம்பளை பிள்ளை இந்த பையன் கூட வந்து எட்டி கூட பார்க்கலப்பா.
ம் விடுங்க, போனவங்க பிள்ளைங்க வராங்க வரல விடுங்க. புள்ள வந்து பொம்பளை பிள்ளை வந்து அதால் முடிஞ்ச செஞ்சதில்லை.
வந்து முடிஞ்சதை செஞ்சுட்டு பார்த்துட்டு போச்சுப்பா.
கஷ்டத்துலேயே அந்த கஷ்டத்துலேயே உங்கள் பொண்ணு வந்து முடிஞ்ச செஞ்சதாங்கன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
பொம்பளை பிள்ளை தான்ப்பா எல்லாம் செஞ்சிச்சு.
ஆ இனிமேல் அந்த பொண்ணை கஷ்டப்படுத்த வேணாம். நம்ம செய்வோம், என்னவோ நம்ம செஞ்சிருவோம். சரியா? நீங்கள் நிம்மதியாக இருந்தால் போதும், அழாதீங்க.
சரி,
இந்த இடத்த பார்க்குற எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த இடத்துல படுத்த படுக்கையாக கிடந்தா இன்றைக்கி இல்லைங்கிறப்ப எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. விடுங்க, எல்லாத்துக்கும் ஒரு அவரும் ரொம்ப போராடிட்டார் வாழ்க்கையோட. நீங்களும் அவருக்கு ரொம்ப ஆ ஆ அதான் அவருக்கும் நீங்கள் எல்லா பணிவிடையும் செஞ்சுட்டீங்க.
ஏழு வருஷமா பார்த்தேன்ப்பா. ஏழு வருஷம் ஆச்சு நான்.
எல்லாமே நல்ல ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. சரி, அவரும் அதனால் வருத்தம்லாம் பட மாட்டார், நிம்மதியாக தான் போய் சேர்ந்துருப்பார். நம்ம பொண்டாட்டி இவ்வளோ செஞ்சிருக்காருன்னு நினச்சி சந்தோஷத்தோடு தான் போயிருப்பார். இந்த மாதிரி கொடுப்ப நமக்கு கிடச்சிருக்கேன்னு நினச்சி சந்தோஷமாக தான் அவர். அதனால தான் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அவர் போன தடவை வந்தப்போ அதான் சொன்னார், உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் போய் சேர்ந்துருப்பார்.
ம்
அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. போய் ஒன்றும் இல்லை, இங்கே இருந்தார், இப்போ உங்கள் கூடயே இருக்கார்.
ம்
இது நாள் வரைக்கும் ஒரு உருவமாக இங்கே இருந்தார், இப்போ உங்கள் மனசில் இருக்காருன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
சரி சரி சரி.
சரியா? மனசில் உங்கள் கூடயே இருந்து உங்களை வழி நடத்துவார். கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டு எதாவது ஆக போதா?
ஆ, ஒன்றாகும்.
ஆமாம், நீங்கள் அழுதிங்கன்னா இன்னும் அவருக்கும் மனசு கஷ்டமாக. இப்போ இங்கே படுத்திருந்தார், ஒரு உருவமாக இருந்தார், இப்போ ஒரு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெய்வமாக இருக்காருன்னு நினச்சிக்கோங்க.
ம் எனக்கு யாரும் இல்லைப்பா. நீங்கள் உங்களை என்னை விட்டுறாதீங்கப்பா. என்னை மாதம் இந்த மாதிரி இத்தனை மாதம் ஆச்சுப்பா.
நான் விட்டுருவேன், என்ன என் மேலே நம்பிக்கை இல்லை.
நான்.
நான்.
சாப்பாடுக்கு தேவையானது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் இருக்கீங்களா பார்க்க தான் வந்தேன்.
சரி
முதல்ல எல்லாமே எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன். எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. இனிமேல் நிம்மதியாக அவருக்கும் ஒரு தட்டில் சாப்பாடு போட வச்சு பக்கத்துலேயே இருக்க மாதிரியே நினச்சிட்டு நிம்ம நீங்கள் நிம்மதியாக இருங்க.
சரி சரி.
சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, எல்லா ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து. இப்போ எங்கே இருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட.
இங்கே இருக்கு.
உன் மனசுக்குள்ளேயே இருக்கார், உங்க கூடவே இருக்கார். போனது போகட்டும், சரியா?
சரி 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 ம் சரி சரி.
இனிமேல் நிம்மதியாக மூணு நேரம் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக நீங்கள் இருக்கணும். ஓகேவா? எனக்கா செய்வீங்களா?
செய்வேன்பா, கண்டிப்பாக செய்வேன்பா, செய்வேன்.
கண்டிப்பாக செய்யணும். ம், நான் இருக்கேன்ல.
இருக்கீங்க.
இப்போ நான் யார் உங்களுக்கு?
என் மகன் மகன் அழ அழ மாட்டேன்.
மகன் தானே. அப்போ அழக்கூடாதுல்ல. நீங்கள் அழுதீங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குங்களா? ஆ, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுவேன். சரியா?
சரி.
நான் வந்தால் நீங்கள் வீட்டில் மட்டும் இருங்க. பணமும் கையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும், அவசரம் ஏதாவது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. உடம்ப பார்த்துக்கோங்க, நிம்மதியாக இருங்க. சரியா?
ம்
உங்க கூடவே இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு நிம்மதியாக இருக்கணும். மூணு நேரம் சாப்பிடணும். மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
சாவ நம்பிக்கை போகலாம்.
நான் நம்பிக்கையாக போகலாம்ல?
ஆ, அழ மாட்டேன்ப்பா.
ஆ, அழ அழமாட்டீங்களா? அவர் எங்கே இருக்கார்?
இங்கே இருக்காரு.
உருவமாக இருந்தவர் இப்போ வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கார், தெய்வமாக இருக்கார்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.